ஒரு பத்து பறவையின் பேரை சொல்லுங்கன்னு கேட்டால் பத்து பறவையின் பேர் அவங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் மொத்த தாவரங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த ஐயாயிரம் தாவரங்களை சுற்றி முப்பதாயிரம் பூச்சிகள் இருக்கா. அதுவும் வரகு கோழி நம்மகிட்ட இல்லை. அதே மாதிரி காணமயில் நம்மகிட்ட இல்லை. இன்னும் ஏராளமான பறவைகள். இனி எல்லோருக்கும் பசுமை வணக்கம். நான் ஏன் பசுமை வணக்கம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இருக்கிற இடம் வனத்துக்குள் திருப்பூருடைய அலுவலகம். ஸோ வனத்துக்குள் திருப்பூருக்கு என்ன வேலை? அது திருப்பூர் மாவட்டம் முழுமைக்குமான பசுமை பரப்பை, நிலங்கள் எங்கெங்கு கிடைக்கிறதோ, அது முழுக்க தனியார் நிலமானாலும் பரவாயில்லை, அரசு நிலமானாலும் சரி, மரங்கள் நட ஏதுவாக இருக்கிற எல்லா நிலங்களிலும் மரங்களை நட்டு பசுமையாக்குவது என்பது அதனுடைய தலையாய பணி. ஆனால் வெறும் மரங்களை மட்டும் நட்டு வைப்பதல்ல, அது ஒருபோதும் பசுமை பணியும் ஆகாது. ஆக மரங்களை நட்டு வைப்பதோடு அதை சார்ந்து வாழுகிற பல்லுயிர்களையும் பாதுகாப்பதனுடைய விளைவாக நாம் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறையின் வாழ்க்கையை கூட செழுமையாக இருக்கவோ இது உதவும் என என்கிற பெரிய நம்பிக்கையோடு அடுத்த தலைமுறை இந்த பூமியில் வாழ தகுந்த முறையில் வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு கனவோடு ஆரம்பிக்கப்பட்ட வனத்துக்குள் திருப்பூரின் பத்து லட்ச மரங்கள் இலக்கு என்பதை தொண்ணூறு விழுக்காடு கடந்த பிறகு வேறு வேறு செய்திகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். குறிப்பாக பறவைகளை பற்றியும் சேர்க்கலாம். ஏன் பறவையை பற்றி சேர்க்கலாம் என்றால், தாவரத்துக்கும் பறவைக்குமான உறவு என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற நுட்பமான உறவு. இந்த உறவுக்கு அடுத்த தலைமுறைக்கு கட்டாயம் கொண்டு சேர்க்க வேண்டும்னு நினச்சோம். இப்போ பார்த்து நம்ம யாரை கேட்டாலும் சரி, ஒரு பத்து பறவையின் பேரை சொல்லுங்கன்னு கேட்டால் பத்து பறவையின் பேர் அவங்களுக்கு தெரியாது.
காக்கை சொல்லுவாங்க, குருவி சொல்லுவாங்க, புறா சொல்லுவாங்க, அதோடு நின்றுடும். ஒரு மூன்று நான்கு பறவைகளை சொல்லி பத்து பறவைகளை முழுதாக சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருக்குது. அப்போ பத்து பறவையை கூட நமக்கு தெரியலன்னு சொன்னான் நம்ம என்ன பண்ணுறது? அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். சரி, எப்படி சொல்லி கொடுக்கலாம்? மொத்தமாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முந்நூற்றி ஐம்பது வகை பறவைகள் இருக்குது. நம்ம இந்த முந்நூற்றி ஐம்பது வகை பறவைகளை சொல்லித்தராவிட்டாலும் கூட ஒரு இருபத்தைந்து பறவைகள் எப்படி ஏன் அப்படி தேர்வு பண்ணுறோம்? இருபத்தஞ்சு பறவைனா இந்த பறவைகளை சாதாரணமாக பார்க்கலாம். இவையெல்லாம் எங்கு பார்க்கலாம்? நம் வீட்டில் உட்கார்ந்து, முற்றத்தில் உட்கார்ந்து, வாசப்படியில் உட்கார்ந்து நாம் வைத்திருக்கிற ஓரிரண்டு நம்ம மரம் வைக்கிறோம், ஓரிரண்டு மரம் வச்சுருக்கிறோம், வேப்ப மரம் வச்சுருக்கோம், புங்க மரம் வச்சுருக்கிறோம். அதில் வர்ற பறவைகளை பற்றி வீட்டிலிருந்தே பார்க்குற அந்த பறவைகளோடு சேர்ந்து தான் நம்ம ஒரு சின்ன ஒரு புதியத்தை கொடுக்குறோம். இருபது ப பறவையை உங்களுக்கு சொன்னால் மீதம் இருக்கிற எல்லா பறவைகளையும் தேடி போய் அதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் உங்களுக்குள் வரும். இப்போ எப்படி இந்த முந்நூற்றி ஐம்பது வகையான பறவைகளில் இருபது பகையை மட்டும் உங்களுக்கு சொல்லுவதுன்னு பார்த்தா அதுலேயும் பிரிச்சிடறோம். எப்படி பிரிக்கிறோன்னா எல்லா பறவைகளும் ஒன்றல்ல, முந்நூற்றி ஐம்பது வகை பறவையும் ஒரு மாதிரி இல்லை. இப்போ அதில் அதில் அஞ்சு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒரு வகை பூச்சிகளை உண்ணும் பறவைகள்னு பிரிக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், இந்த பூமியில் அதிகமாக இருப்பது பூச்சிகள் தான். இந்தியாவில் மொத்த தாவரங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரம்னு சொல்கிறாங்க. இதில் எண்ணி வச்ச தாவரங்களின் எண்ணிக்கை, பேர் வைக்காத தாவரங்கள் ஏராளமாக இருக்குது. ஆனால் நாம் தேடி போய் பேர் வச்ச தாவரம் ஒரு ஐயாயிரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐயாயிரம் தாவரங்களை சுற்றி முப்பதாயிரம் பூச்சிகள் இருக்கா? என்ன ஆச்சரியமா இல்லை? இப்போ முப்பதாயிரம் பூச்சிகள் இருக்குங்கிறனாலே இந்த பூச்சிகளை யார் கட்டுப்படுத்துவா அப்படின்னு பார்க்கும்போது தான் உலகத்தில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உலகத்தில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாமே இந்த பூமி எங்கும் இந்த பூமி எங்கும் பறவைகளால் நிரம்பி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த பூமிக்கு பறவைகள் அவ்வளவு வேணும்னு சொல்லுவோம். ஏன் அப்படி வேணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பூச்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயாயிரம் தாவரத்துக்கு முப்பதாயிரம் பூச்சிகள்னு சொல்லணும். இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு நம்மக்கிட்ட எவ்வளவு பறவை இருக்குது தமிழ்நாட்டிலேனா முந்நூற்றி ஐம்பது இருக்குது. முந்நூற்றி ஐம்பதும் பூச்சிகள் ஒன்றும் பறவைகள் அல்ல.
அப்போ தான் நம்ம பூச்சிகளை உண்ணும் பறவைகள் எதுன்னு அடையாளப்படுத்துகிறோம். அடுத்து எங்கே வர்றோம்னா தானியங்களை உண்ணும் பறவைகள்னு வர்றோம். தானியங்களை யார் சாப்பிடுவான்? பெரும்பாலும் சிட்டுக்குருவிகளுக்கு தானிய உணவு, அதுபோல் புறாக்களுக்கு தானிய உணவுன்னு சொல்லுவோம். இப்போ அது சாப்பிட்ற என்ன என்ன வகையான ப-, ப-, பறவைன்னு பார்த்துக்கிறோம் ஒன்று. அடுத்தது பழங்களை மட்டும் சாப்பிடுகிற பறவை. அதால் என்ன நன்மைன்னு நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போ அது பறவைகளை மட்டும் சாப்பிட்ற பறவைகள் ஒரு ரெண்டு மூணு பறவைகளை நம்ம பார்த்துக்கிறோம். இன்னொன்று வேட்டையாடி சாப்பிட்ற பறவைகள். நம்ம சொல்கிற கழுகு போன்ற பறவைகள் எப்படியெல்லாம் வானத்திலிருந்து வேட்டையாடி எதை சாப்பிடுகிறது, ஏன் வேட்டையாடி அது இது பண்ணுது சாப்பிடுதுன்னு நம்ம பார்க்கணும், பேசணும். அடுத்தது செத்து கிடக்கிற ஊன்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா கோழி கழிவுகள், அதுபோல் ஆட்டுக்கழிவுகள், ஏராளமான கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறோம். அதையெல்லாம் சாப்பிடுகிற பறவை எவை? அப்போ இன்னொரு பறவை இருக்குது, தேன் மட்டும் சாப்பிட்ற பறவை. எல்லாம் பாருங்கள், இந்த கட்டை விரல் உயரத்தில் இருக்கிற சின்ன பறவைகள் தேன் மட்டும் சாப்பிட்டு வாழுது. இப்படி ஆறு வகையான வாழ்க்கையை பறவைகள் வச்சிருக்கு. ஆறு வகையான வாழ்க்கையை அது ஏன் வச்சிருக்கு? அந்த பறவைகள் நம்மோடு ஏன் வாழணும்? அவையெல்லாம் எப்படி கூடுகள் கட்டுகிறது? அது கூடுகள் ஏன் கட்டுது? இன்னைக்கு நம்மை விட்டு காணாமல் போன பறவைகள் எவை எவை? ஏன் அவை நம்மை விட்டு காணாமல் போன போச்சு? அதுவும் வரகு கோழி நம்மகிட்ட இல்லை, அதே மாதிரி காணமயில் நம்மகிட்ட இல்லை. இன்னும் ஏராளமான பறவைகள் நம்மை விட்டு காணாமல் போச்சு. அதெல்லாம் ஏன் காணாமல் போச்சு? அதனால் என்ன நமக்கு பெரிய சிக்கல் விளைவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத மிகுந்த அக்கறையோடு பறவைகள் அறிதல் என்கிற இந்த நிகழ்வில், அதுவும் VanathukkulTirupur அமைப்பு மிகுந்த அக்கறையோடு இதை அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகளை கடத்த வேண்டும் என்கிற இந்த செய்திக்காகவே நாம் முழுக்க பறவைகளை பற்றி ரொம்ப நுட்பமாக பேசுகிறோம். ஒவ்வொரு பறவைகளை பற்றியும் பேசுகிறோம். அது ஏன் நம்ம கூட வேணும்னு பேசுகிறோம். ஏன்னா முன்னோர்களெல்லாம் வந்து இந்த எல்லா பறவைகளை பேரை சொல்லுவாங்க. எல்லா பறவைகளின் பேரை சொல்லிட்டு அவையெல்லாம் வாழ தகுதியான இடத்தில் நாங்கள் வாழ்கிறோம். இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் பறவைகளை பற்றி அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, நம்ம முன்னோர்கள் எல்லா பறவையின் பேரை தெரிஞ்சு வச்சுட்டு சொல்லுவாங்க, இந்த பறவைகள் வாழ்ந்தால் அல்லது அந்த பறவைகள் வாழ தகுதியான ஒரு இடத்தில் நான் வாழ்கிறேன் என்று மிகுந்த பெருமிதத்தோடு சொன்னார்கள். நாமும் நம் வீட்டை சுற்றி அத்தகைய பறவைகள் இருக்கிறதா, நம் பாட்டனும் பாட்டியும் பார்த்த பறவைகள் இருக்கிறதா என்று பார்த்து நம் பேர பிள்ளைகளுக்கு அதை காட்ட வேண்டும். ஆக அந்த பறவைகள் வாழ தகுதியான இடத்தை உருவாக்கி நாமும் தகுதியான இடத்தில் வாழ்வதற்கு ஒவ்வொரு பறவைகளையும் அறிவோம். ஆனால் இங்கிருந்துட்டு அதுவும் VanathukkulTirupur அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிற காடுகள் திருப்பூரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு இடங்களில் சற்று ஏறக்குறைய ஒரு பதினைந்து இருபது இடங்கள் வனம் போல் காட்சியளிக்கிற இடங்கள் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நம்ம ஏற்கனவே ஒரு நான்காண்டு ஐந்தாண்டு காலம் உழைத்து நாம் நட்டு வைத்த மரங்களெல்லாம் வனம் போல் காட்சியளித்து காடு போல் காட்சியளித்து அதனை சுற்றி இருக்கிற பல்லுயிரோடு இருக்கிற எல்லா பறவைகளோடும் சேர்ந்தே நாம் பேசுவோம். நேரடியாக களத்துக்கு போவோம். அங்கே தான் நாம் உள்ளபடியே பேசுகிறோம். நாம் வளர்த்த மரங்களை பார்க்கிறோம். நம் மரங்களின் மீது வந்து உட்காருகிற பறவைகளை பார்க்கிறோம். வாங்க போகலாம்.